தானத்தினுடைய மகாத்மியத்தை சொல்றார். தானம் ஐந்து வகைப்பட்டது. இது நூத்தி முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இருக்கு. ஆனுசாசனிக பர்வத்திலே நூத்தி முப்பத்தெட்டு தானத்தை தர்மாத்து அர்த்தாத்து பயாத்து காமாத்து காருண்யாத்து. நம்ம ஒத்தத்தரும் ஏதோ ஒரு வகை தானம் பண்ண வேண்டும். சின்ன விதத்திலேயாவது கண்டிப்பா தான தர்மத்தில் ஈடுபடணும். ஏதானு கொடுக்கணும் இல்லையோ? என்ன கொடுக்கலான்னு தர்மபுத்திரன் கேட்கிறார். பீஷ்மாச்சாரியர் எவ்வளவு சின்ன சின்னதெல்லாம் சொல்றாரு தெரியுமா? கேட்டாலே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இதெல்லாம் கூட கொடுக்கலாமா சுவாமின்னு தோணும். கொடுக்கலாம். ஆனா அது எந்த எண்ணத்தோட கொடுக்கணும்? நாம தர்மாத்து இன்னானுக்கு இன்னது கொடுக்கணும்னு தர்மசாஸ்திரம் சொல்லியிருக்கு, அதுக்காக நான் தானம் பண்றேன் என்ன செய்கிறவா உண்டு. அர்த்தாத்து இவர் பெரும் கொடையாளி, இப்போது கொடுப்பார், நேற்று கொடுத்தார், நாளை கொடுப்பார் என்று புலவர்கள்லாம் பத்து பாட்டு பாடணும் அப்படிங்கிறதுக்காக நான் தானம் கொடுக்குறேனே, அந்த தானம் அர்த்தத்தினால கொடுக்கப்பட்ட தானம். பயாத்து, இது கொடுக்கலன்னா நான் உதப்படணும் சுவாமி, கொடுத்துட வேண்டியதுதான். அப்பங்க பல பேர் கடையெல்லாம் வச்சுட்டு இருப்பா, அந்த கடைக்காராள்கிட்ட வந்து ஆ கொண்டா அப்படிங்கிற அளவு இல்லையோ, அது தானமா? பயாத்து, பயத்தினால கொடுக்கப்படுற தானம். இப்போ யாரோ வந்து கேட்டா கொடுத்துருவோம் சாமி, இல்லைன்னா நம்ம இங்க இருக்க முடியாத ஆபத்து அப்படின்னு பணம் கொடுக்குறோமோ இல்லையோ, அப்ப அர்த்தத்தாலோ பயத்தாலோ தர்ம சிந்தனையாலோ. அதுக்கப்புறம் அஞ்சா நாலாவது சொல்றார், இல்லை ஒருவேளை இவன் வந்து மித்திரனை ரட்சிக்கணும், அவனுக்காக நம்ம நல்லது பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக விருப்பம். ஒரு ஒருத்தன் இடத்துல எனக்கு விருப்பம் இருக்குன்னா காமாத்து, அந்த விருப்பத்தினாலேயும் தானம் கொடுக்கலாம். ஆண் பெண் இருக்காள்னா இவர் இவரை காதலிக்கிறார், அவர் அதை காதலிக்கிறார், வாங்கி கொடுத்துட்டே இருக்காருன்னா அது விருப்பத்தினால வாங்கி கொடுக்குறது. அது மாத்திரம் தர்ம சிந்தனையோ மற்ற ஒரு தானமோ இல்லை, எதுவும் இல்லை. இதோ விருப்பத்தினால வாங்கி கொடுக்குறார், அந்த வாங்கி கொடுக்கறது நின்று படுத்தினா விருப்பம் போனாலும் போயிடும், அதுவும் தெரியாது. இப்போ எதோ இப்போதைக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு, செலவழிச்சுட்டு இருக்காரோ இல்லையோ, ஆணுக்காக பெண் செலவழிக்கிறோமோ பெண்ணுக்காக ஆண் செலவழிக்கிறோமோ, அப்ப அது விருப்பத்தினால செஞ்சது. அஞ்சாவது காருண்யாது, இரக்கத்தால கொடுப்பது, அதுதான் சிறந்த தானம். முதல் தானமான தர்ம தானம், கடைசி தானமான காருண்ய தானம். காருண்யத்தால தானம் பண்ணாலும் வசந்தது. என்ன தானம் பண்ணலாம்? எள்ளு தானம் பண்ணு தர்மபுத்திரா, ரொம்ப உயர்ந்த தானம். தீர்த்த தானம் பண்ணு, ரொம்பவே உயர்ந்தது. ஒரு குளத்தை வெட்டு, குட்டைய வெட்டு, அதுதான் அத்தனை பிராணிகளுக்கு ஆசிரியம். அதனை நன்னா புரிந்து கொள். தண்ணீர் இல்லாமல் உலகம் வாழவே வாழாது. அந்த நீர்நிலையை விட்டு துர்லபம் சலிலம் தாத்த விசேஷேன பரத்திரவை. தண்ணீர் தண்ணீர் போக போக குறைஞ்சுட்டே போறது. ஹே சலிலம், சலிலம்னா தண்ணீர் இல்லையோ, தாத்தா குழந்தாய் தர்மபுத்திரா, தண்ணீர் ரொம்ப இல்லாத போறது பீஷ்மர் சொல்றார். ஏன்னா அவருக்கே தாகம் எடுத்து அம்ப விட்டுன்னா அப்புறம் தீர்த்தம் வாத்து கொடுத்தா, அதனால அவர் சொல்றார் சலிலம்ங்கிறது ரொம்ப குறைச்சலா போறது, எங்கேயும் கஷ்டமா இருக்க போறது, போக போக இந்திரபட்டினத்தளவுக்கு கூட இந்த பஞ்சம் தலைவிரிச்சு ஆட போறது. ஆகவே என்னென்ன பிராணிகள் தண்ணீர் கொடுக்கணுமோ, ஒரு பசுமாடு தாகமா இருக்கிறச்சே தண்ணீர் குடிக்க குளம் வெட்டி வச்சால் அவன் ஆயிரம் கோதானம் பண்ண பலத்தை அடைகிறான். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஜலாசயங்களை காப்பாற்றணும். இப்ப நாம் அதை ரொம்ப விட்டு கொடுத்துட்டோம். எல்லா தண்ணீர் தேங்கி இருக்கிற இடமும் வீடா மாறி போச்சு பாருங்க.
அதை மாற்றினதே குற்றம்தான். அப்ப அந்த வீடே இப்போ தண்ணீர்ல முதக்க ஆரம்பிச்சுடுறது. இப்போ ஏதான மழை கிழ பெஞ்சுதுன்னு சொன்னா இருக்க மாட்டேங்கிறது. எங்க பார்த்தாலும் இப்படி போனா அப்படி வர முடியல, அப்படி போனா இப்படி தெரியல, இடத்த மாத்திடுறோன்னா ஜலாசயங்கள் துந்து போச்சு. பல கோயில்கள்ல இருக்கிற குளத்துல இன்னைக்கு ஜலமே கிடையாது. எல்லா கண்மாயும் அடைச்சு போச்சு. எந்த வழியா தீர்த்தம் வரணுமோ அது வர்றதுக்கு வழியே இல்லை. அடுத்து சொல்ற, ஒரு மரம் நடு தர்மபுத்திரா, பண்ணியானா ஸ்வர்க்கத்துலதான் அடுத்து உன்னுடைய இடம். மரம் நட்டியானா, குளம் வெட்டினியானா, குட்டைய தேக்கினியானா அவ்வளவு நல்லது இருக்கு. தீர்த்த தானம் பண்ணு, தீப தானம் பண்ணு. விளக்கு இருக்கே அகல் விளக்கு, அந்த தீபத்தை தானம் பண்ணியானா வசந்தது. செருப்பு தானம் பண்ணு, ஒருத்தருக்கு பாதரட்ச செருப்பு இல்லையானா தானம் பண்ணு. சகட தானம் பண்ணு, வண்டி மாட்டு வண்டி குதிரை வண்டி இருக்கே அந்த தானம் பண்ணியானா எவ்வளவு வசந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக செருப்பு, வண்டி, எள்ளு, பூமி, பசு, இதை போல எந்த தானமும் சின்ன சின்ன தானமா இருக்கட்டும் பண்ணு, அது ஒன்ன நீங்காத புகழ் கொடுக்கும்னு சொன்னார். ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம் அறுபத்தாறாவது அத்தியாயத்திலேருந்து அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் வரைக்கும். அடுத்து தர்மபுத்திரன் கேட்கிறார், தானம் பண்றதுக்கு வேண்டிய பொருளுதவி, தானம் பண்ணத்துக்கு வேண்டிய சொத்து இருந்தா தானே ஒருத்தர் தானம் பண்ண முடியும். ஒண்ணுமில்லாத ஏழை, அந்த தானம்லாம் நான் எங்க சுவாமி பண்ண முடியும், எங்கிட்ட ஒன்றும் காசே இல்லை. அப்ப எனக்கு தானத்தின் பலன் எப்படி கிடைக்கும்? நான் காசே இல்லாதவன், அன்னன்னைக்கு ஏதோ உழைக்கிறேன், ஏதோ குடும்பத்துக்கு கொடுக்குறேன், சாப்பிட்றேன், அத்தோட வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கேன். அப்படி எனக்கு எப்படி தானத்தின் மகாத்மியம் கிடைக்கும்னா, உங்ககிட்ட ஒண்ணும் இல்லை இல்லையா? எது உன்னிடத்துல இருக்கோ அதை கொண்டுதான் பிரம்ம உனக்கு பலத்தை கொடுக்கும். உங்ககிட்ட நிறைய தண்ணீர் இருக்கா, தீர்த்த தானம் பண்ணு பலன் கிடைக்கும். சோறு நிறைய இருக்கா, சோறு தானம் அன்னதானம் பண்ணு பலன் கிடைக்கும். வஸ்திரம் நிறைய இருக்கா, வஸ்திர தானம் பண்ணு பலன் கிடைக்கும். இப்போ உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை இல்லையா? அப்ப என்ன இருக்கு? ஒண்ணுமில்லாமைங்கிறது உங்ககிட்ட இருக்கும் இல்லையோ? ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட இருக்கணும், அதை வச்சுன்னு தான் உனக்கு பிரம்மம் பலன் கொடுக்க போறது. இப்ப உங்ககிட்ட இருக்கிறது என்ன? இல்லாமை. என்னிடத்துல ஏதும் இல்லைங்கிறது தான் இருக்கு. அப்ப ஒண்ணு செய், ஆந்தனை உபவாசம் இரு. அது இருந்தியானா கண்டிப்பா நீ முன்னுக்கு வந்து விடலாம். யார் பரம ஏழையா இருக்கானோ அவன் மாசத்துக்கு ஒரு நாள், பட்சத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள், ஒரு நாளைக்கு ஒரு வேளை, அல்லது மூணு நாளைக்கு ஒரு தடவை ஒரு வேளை, இதை போல உபவாசம் இருக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டால் அப்ப தானம் கொடுத்ததனுடைய பலத்தை முழுக்கம் அடைஞ்சு விடுறான். நீ சின்னத்தை கொடுத்தா கூட அந்த பலத்தை நீ அடைஞ்சுடுவாய். அப்போ உபவாசம் முப்பது நாள் இருக்கணுமான்னு தர்மபுத்திரன் கேட்கிறான். கீழே மாம்சத்தை பத்தி சொல்ல செய்வான் அதே, இப்ப சொல்ல செய்வான் அதே. என்னால முப்பது நாள் இருக்க முடியலையா? முப்பது நாளைக்கு ஒரு தரம் இருக்கேன், பட்சத்துக்கு ஒரு நாள் இருக்கேன். இப்ப நான் மாம்சம் சாப்பிட்றவனா? அப்படியே ஒரு வேளை அதை நேரா விட்டுட முடியலையா? வாரத்துக்கு இனிமே ரெண்டு நாள் தான் சாப்பிடுவேன், அஞ்சு நாள் சாப்பிட மாட்டேன். மாசத்துக்கு இனிமே ரெண்டு நாள் தான் சாப்பிடுவேன், இருபத்தெட்டு நாள் சாப்பிட மாட்டேன். படிப்படியா குறைக்கலாம் இல்லையோ? ஏன்னா ஏதோ ஒரு வித தியாகம் தானே. நான் ஒண்ணுக்கு பழக்கப்பட்டிருக்கேன், அடிமையா இருக்கேன், அது கூடாதுன்னு தர்மசாஸ்திரம் சொல்றது. அப்ப என் மனசை நான் இப்ப திருடப்படுத்திக்கிறேன். எப்ப தர்மம் அதை கூடாதுன்னு சொல்லியிருக்கோ அதை நோக்கி நான் காலடி எடுத்து வச்சாகணும். இப்போ வச்சாகணுங்கிறத பகவானுக்கடியும் சொல்லணும்.
இது தர்மம் இப்படி சொல்லியிருக்கு, அதனால இதை நோக்கி காலடி எடுத்து வைக்க போறேன், எப்படியாவது ஒரு அடி நான் எடுத்து வைக்க போறேன். ஆகவே முப்பது நாள்ல ஒரே ஒரு நாள் சாப்பிட மாட்டேன் நான் வச்சுக்கிட்டோம். எத்தனை பேர் மௌன விரதம் ஒரு நாள் வச்சுன்னு விடுவா தெரியுமா? மாசத்துக்கு வாரா வாரம் வியாழக்கிழமை புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை பேச மாட்டோம் அப்ப அப்படின்னு வச்சுன்னு விடுவா. ரொம்ப நல்லது. இவர் ஆறு நாள் பேசி பேசி என்ன சாதிக்க போறாரோ ஏழாம் நாள் பேசாமலே அதை சாதிச்சுடலாம். ஏன்னால் ஒரு ஏதோ ஒன்று வழிக்கே நம்ம போயிட்டு இருக்கிறத தடுக்க பார்க்கிறோம் இல்லையோ, நம்ம சக்தி விரயமாறுது, அந்த விரயமார்த்த தடுக்க பார்க்கிறோம் இல்லையோ, அதனாலேயே தான் நமக்கு பெருமை. இப்போ அஹிம் நம்ம சாப்பிட்றதா இருக்கட்டும், அது அசைவ உணவுனாலும் இத்தனை நாளைக்கு ஒரு தடவைன்னு முதல்ல குறைச்சிக்கணும், அப்புறம் மொத்தமா விட்டுடணும். உபவாசம் இருக்கோம்னாலும் பட்சத்துக்கு ஒரு தடவை ஏகாதசி அன்னைக்காவது உபவாசம் இருக்கணும். உபவாசம் இருந்துட்டால் ஏழைக்கு யாகம் யஜ்ஞம் தானத்தினுடைய பலம் கிட்டுகிறது.